أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ஆமீன். பொருள்: அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவருமாகிய எல்லாமல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். புகழ் அனைத்தும் இறைவனுக்கே உரியது. அவன் அருளாளன், அன்புடையோன், தீர்ப்பு நாளில் அவனே நீதிபதி. இறைவா, நாங்கள் உன்னையே வணங்குகின்றோம், உன்னிடமே உதவி தேடுகின்றோம். நீ எங்களை நேர்வழியில் நடத்துவாயாக. நீ எவர்கள் மீது அருள் புரிந்தாயோ அவ்வழி, அது உன் கோபத்துக்கான வழியுமல்ல, நேர்வழி தருகிற வழியுமல்ல. ஆமீன்.
இந்த இனிய ஆசிரியர் தின விழாவினுடைய வரவேற்புரையை நல்குவதற்கு நம்முடைய பள்ளியின் முதுகலை ஆசிரியர் டாக்டர் ஆ. அஜிமுதீன் ஐயா அவர்களை வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அதிராம்பட்டினம் காதிர் முகைதீன் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இன்று ஆசிரியர் தின விழாவும் இலக்கிய மன்ற தொடக்க விழாவும் இணைந்து நடத்தப்படுகிறது. இவ்விழா நம் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு எடுக்கும் விழா. ஆசிரியர்கள் என்றவுடன் நமக்கு வகுப்பறை தான் நினைவிற்கு வரும், நம் பள்ளி நினைவிற்கு வரும். வகுப்பறை என்றவுடன் என்னுடைய வகுப்பறையில் 42 மாணவர்கள் இருப்பது போல இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அத்துணை மாணவர்களும் அந்த 42 மாணவர்களாகவே கண்ணுக்கு தெரிகிறார்கள். வகுப்பறை என்றால் காலதாமதமாக மாணவர்கள் வரத்தான் செய்வார்கள். ஒரு சில மாணவர்கள் கடைசி இருக்கையில் அமர்ந்து உறங்கிக் கொண்டுதான் இருப்பார்கள். அப்போதைக்கு அப்போது ஆசிரியர்கள் அவர்களை எழுப்பி எழுப்பி பாடத்தை நடத்தி அவர்களை இந்த சமூக சீர்திருத்தவாதிகளாக மாற்றி அனுப்பும் மிக பெரும் பணியை செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஒரு கேள்வியை தொடங்கி எனது வரவேற்புரையை நான் தொடரலாம் என்று இருக்கின்றேன். மாணவர்கள் ரொம்ப கவனமாக கவனிக்கணும். வகுப்பறையில் நான் பாடம் நடத்துகின்ற போது ஒரு சில மாணவர்கள் பேசுவது போலவே பேசிக்கொண்டு அதே நேரத்தில் பாடத்தை கவனித்துக் கொள்ளக்கூடிய மாணவர்களும் இருக்கிறார்கள். உதாரணமாக ஒரு தவளை, அந்த தவளையை பிடித்து தண்ணீரில் போட்டு கொதிக்க வைக்கணும். தவளை அந்த தண்ணீருடைய கொதிநிலைக்கு ஏற்ப தன்னுடைய உடலை மாற்றிக்கொண்டே வரும். தண்ணீர் அதிகம் கொதிக்க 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 அந்த தவளையும் தனக்கு தகுந்த மாதிரி அந்த கொதிநிலைக்கு தகுந்தவாறு தன்னுடைய உடலை மாற்றிக்கொண்டே வரும். கடைசியா தண்ணீர் அதிகமாக கொதிக்க ஆரம்பித்தவுடன் தவளை எப்படியாவது தப்பிச்சிடலான்னு முயற்சி பண்ணோம். அதால முயற்சி செய்ய முடியாது. காரணம், அந்த கொதிநிலைக்கு தக்க தனது உடலை மாற்றிக்கொண்டே வந்த அந்த தவளை உடல் வலுவிழந்து போயிடும், பலம் இல்லாமல் போயிடும். அதனால தப்பிக்க முடியாது. இப்போ ஒரே ஒரு கேள்வி, அந்த தவளையை கொன்றது எது? தண்ணியில கொதிக்க வச்சோம், தவளை அந்த சூட்டுக்கு தகுந்தவாறு தன்னை மாற்றிக்கொண்டது. கடைசியா தப்பிக்கணும்னு நினைச்சிச்சு, உடம்புல பலம் இல்லை, செத்து போச்சு. தண்ணீருடைய சூடு என்று பொதுவாக எல்லா மாணவர்களும் சொல்லுவீங்க. ஆனா என்னன்னா, சரியான நேரத்தில் தப்பித்து கொள்ள, எந்த நேரத்தில் தான் சுதாரித்து கொண்டு தப்பித்து கொள்ள வேண்டும் என்று அதற்கு தெரியாத அதனுடைய இயலாமை தான் காரணம், தவளை தான் காரணம், வேற யாரும் கிடையாது. ஆக ஒரு மனிதனை நல்லா கவனிச்சுக்கங்க, ஒரு மனிதர் எப்படி இந்த சமூகத்தில் வாழ வேண்டும், எந்த நேரத்தில் நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற அறிவை ஆரம்ப பள்ளியிலிருந்து புகுத்தி வரக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் இந்த மேடையிலே அற்புதமாக வீற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆசிரியர் பெருமக்களில் முதன்மையானவராக விளங்கக்கூடிய எங்கள் கல்லூரி முதல்வர் Haji doctor A Jalal MCom MBA MPhil PhD அவர்களை இவ்விழாவில் வருக வருக என்று வரவேற்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இவ்விழாவினை செவ்வனே நடத்த பல திட்டங்களை தீட்டி நன்முறையில் இவ்விழாவை நடத்தி செல்லக்கூடிய இவ்விழாவின் நாயகனாக வீற்றிருக்கக்கூடிய விழாவின் தலைமை எங்கள் பள்ளியின் தலைமை ஆசிரியர் Haji A Mahbub Ali MSc MEd MPhil அவர்களை வருக வருக என்று வரவேற்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இவ்விழாவிற்கு வாழ்த்துரை வழங்க இப்பள்ளியின் முன்னாள் மாணவர், அதிரை நிருபர் இணையதளத்தினுடைய ஆசிரியராக விளங்கக்கூடிய ஜனாப் ஏ இப்ராஹிம் அன்சாரி எம்காம் முதல்வர் அல்மஹா பெண்கள் இஸ்லாமிய கல்லூரி முத்துப்பேட்டை அவர்களை வருக வருக என்று வரவேற்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
எங்கள் பள்ளியின் நலனில் எந்த நேரமும் ஆக்கமும் ஊக்கமும் அளித்து வரக்கூடிய எங்கள் கல்லூரியின் துணை முதல்வர் doctor AM Uthuman Muhaideen MSc MPhil BEd PGDCA PhD அவர்களை வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த ஆசிரியர் தின விழாவோடு இலக்கிய மன்ற தொடக்க விழாவும் நடைபெறுகிறது. இவ்விழாவிற்கு சிறப்புரையாற்ற, இலக்கிய சொற்பொழிவாற்ற இளமையான எங்கள் அவ்வை பாட்டி நற்றமிழ் நாவரசி பேராசிரியர் நா. சாத்தமை பிரியா MSc Kaveri மகளிர் கல்லூரி, உறையூர், திருச்சி அவர்களை வருக வருக என்று வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய எங்கள் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர்களுக்கும் தலைவருக்கும் இவ்விழாவை செவ்வனே நடத்தி செல்லக்கூடிய MKN trust குடும்பத்தினர்கள், எங்கள் பள்ளியினுடைய நிர்வாகி நீதியரசர் அவர்களையும் இந்த நேரத்தில் நாங்கள் வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். எங்கள் பள்ளியின் முன்னாள் ஆசிரியர் பெருமகனார், முன்னாள் தலைமை ஆசிரியர் SKM Haja Mohideen sir அவர்கள் இவ்விழாவினை காண்பதற்காக ஆவலுடன் வந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என்று வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இவ்விழாவினை சிறப்பிக்க மகளிர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலிருந்து, காதிர் முகைதீன் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலிருந்து உதவி தலைமை ஆசிரியை நஜீம் அவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். எங்கள் பள்ளியில் பல்லாண்டுகள் பணியாற்றி எந்நேரமும் எந்த விழாவிற்கும் உடன் வரக்கூடிய எங்கள் அனிபா சார் அவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இவ்விழாவிற்காக திருச்சியிலிருந்து தன்னுடைய குடும்பத்தோடு இவ்விழாவை காண்பதற்காக வந்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் பள்ளியின் முன்னாள் முதுகலை ஆசிரியர், இயற்பியல் ஆசிரியர் MLA sir அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். MLA sir அவர்னா லியாக்கத் அலி சார் அவர்கள் வருகை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த அதிராம்பட்டினத்தில் மிக அற்புதம் வாய்ந்த பழம்பெரும் சான்றோர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அந்த சான்றோர்கள் இலக்கிய புலமையும் மார்க்க அறிவும் மற்றும் இந்த சமூகத்தின் மீது நலமிக்க சான்றோர்கள். அதில் முக்கியமாக குறிப்பிட வேண்டும் அதிரை அகமது அவர்கள், நூர் முகமது அவர்கள் மற்றும் பொதுமக்களும் இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
அதிரை நிருபர், அதிரை நியூஸ் இணையதள எழுத்தாளர்கள், செய்தியாளர்கள் மற்றும் இதழாசிரியர்கள் அனைவரும் இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். மேலும் இவ்விழாவிற்கு மிக சிறந்த முறையிலே வீடியோ கவரேஜ் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய மீடியா மேஜிக் நிர்வாகி அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களையும் இருபால் ஆசிரியர் பெருமக்களையும் அன்பிற்கினிய மாணவ தம்பிகளையும் வருக வருக என்று வரவேற்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வசலாம்.